பகல் தூக்கம் வந்து உண்மையாலுமே வெயிட் ஏறுமா? இந்த பகல் தூக்கம் அதிகமாக இருக்கிறதும் நம்மளுக்கு வெயிட் லாஸ் பண்ண ஹெல்ப் பண்ணாது. நீங்கள் ஒன்று நைட் ஷிஃப்ட் வேலை செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் பகலில் தூங்கலாம். ஏன்னா நேப் எடுக்கிறதுங்கிறது ஒரு நல்ல விஷயம். நான் எந்திரிக்கிறதே ஏழு மணி எட்டு மணிக்கு தான், ஆனால் திடீர்னு ஒரு மூணு மணிக்கு எனக்கு தூக்கம் வருது, திரும்பி நான் தூங்குவேன் அப்படிங்கிறது வந்து நிறைய மூட் ஸ்விங்ஸ் இருக்கும். அந்த நேரத்தில் ஒரு நேப் எடுக்கிறீங்க அப்படின்னா that's completely okay. அனைவருக்கும் வணக்கம். இந்த பகல் தூக்கம் வந்து உண்மையாலுமே வெயிட் ஏறுமா, யாருக்கெல்லாம் பகல் தூக்கம் தேவை அப்படிங்கிறத பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா காலையில் வந்து ஆறு மணிக்கு எந்திரிக்கிறோம், வீட்டு வேலைகளை முடிக்கிறோம், ஒரு பன்னெண்டு மணியோட நம்ம வேலையெல்லாம் முடிஞ்சிருது. ஒரு நேப் எடுக்கலான்னு சொல்லிட்டு ஒரு அரை மணி நேரம் தூங்க பழகிறது. அப்புறம் நாளடைவில் என்ன ஆகும்னா half an hour one hour ஆகும், ஒன் ஹவர் ரெண்டு மணி நேரம் ஆகும். இப்படியே நம்மளோட தூக்கம் வந்து அதிகமாயிருது. இந்த பகல் தூக்கம் அதிகமாக இருக்கிறதும் நம்மளுக்கு வெயிட் லாஸ் பண்ண ஹெல்ப் பண்ணாது. இதை நான் ப்ராக்டிக்கலான ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டாகவே நான் சொல்கிறேன். நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் என்கிட்ட வரக்கூடிய கிளைண்ட்ஸுக்கு நான் சொல்கிற விஷயம்னா பகலில் தூங்காதீங்க அப்படின்னு சொல்லுவேன். ஸோ அவங்களும் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரே ஒரு மாதம் ஃபுல்லாக டயட்டில் இருப்பாங்க, எக்ஸசைஸ் பண்ணுவாங்க, பகலில் தூங்காமல் இருப்பாங்க. நல்ல ஒரு வெயிட் லாஸ் நடந்திருக்கும், மூணுலேருந்து நாலு கிலோ வரைக்கும் வெயிட் லாஸ் நடந்திருக்கும். அந்த நாலு கிலோ வெயிட் லாஸ் பண்ணால் ஒரு எக்ஸைட்மெண்ட் வருது இல்லையா? அதனால அந்த ரெண்டாவது மாசத்துல வந்து அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, பகல்ல மேடம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் மட்டும் தூங்கிட்டேன், ஒரு முக்கால் மணி நேரம் மட்டும் தூங்கிட்டேன், ரிப்பீட்டடா டெய்லியுமே அவங்களோட அந்த பகல் தூக்கத்தை அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாம தூங்கும்போது அவங்களுக்கு வந்து வெயிட் குறையிறது நின்று போயிருது. அந்த முதல் குறைஞ்ச நாலு கிலோவோட அப்படியே நிக்குது. அதுக்கப்புறம் ஃபர்தரான வெயிட் லாஸே நடக்கிறது இல்லை. அதனால பகல் தூக்கம் கண்டிப்பா வேண்டாம். பகல்ல நீங்க தூங்குறீங்க அப்படின்னா, நீங்க ஒன்று நைட் ஷிஃப்ட் வேலை செய்றீங்க அப்படின்னா நீங்க பகல்ல தூங்கலாம். நைட்டு தூக்கம் நாலு மணி நேரத்துக்கு குறைவாக இருக்கு அப்படின்னா கண்டிப்பா பகல்ல ஒரு ஹாஃப் அன் ஹவர் அந்த மாதிரி நீங்க ரெஸ்ட் எடுக்கலாம். நல்லா நைட்லயும் ஒரு எட்டு மணி நேரம் ஃபுல்லா தூங்கிட்டு பகல்ல எனக்கு வேலை இல்லைங்கிறதுக்காக சும்மா படுத்து தூங்குற அந்த பழக்கம் வந்து நம்மளுக்கு தேவையில்லாம வெயிட் கெயின் பண்ணும். அதனால அந்த ஹேபிட்டையும் கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா பகல் தூக்கம் நம்மளுக்கே தெரியாம நம்ம வெயிட் கெயின் பண்றதுக்கு ஒரு முக்கியமான ஃபேக்டர். ஏன்னா நேப் எடுக்கிறதுங்கிறது ஒரு நல்ல விஷயம். அந்த நேப் வந்து யாருக்கெல்லாம் வேணும், எப்படி இருக்கவங்களுக்கு வேணும் அப்படின்னா காலையில நாலு மணிக்கு எந்திரிக்கிறவங்களா இருக்கணும். காலையில எந்திரிச்சு ஒரு ரெண்டு மணி நேரம் ஃபுல்லாக எக்ஸசைஸ் முடிச்சுட்டு மார்னிங் உங்களோட வேலைகளை முடிச்சுட்டு மத்தியானம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்னா பரவாயில்ல. நான் எந்திரிக்கிறதே ஏழு மணி எட்டு மணிக்கு தான், ஆனால் திடீர்னு ஒரு மூணு மணிக்கு எனக்கு தூக்கம் வருது, திரும்பி நான் தூங்குவேன் அப்படிங்கிறது வந்து அந்த நேப் நம்மளுக்கு தேவையே இல்லை. ஏன்னா ஆல்மோஸ்ட் உங்களுக்கு நைட்டில் ஒரு எட்டு மணி நேரம் நல்லா தூக்கம் இருக்குது, ஒரு ஆறு மணி நேரம் நல்லா முழுமையாக தூங்கிடுறீங்க அப்படின்னா பகல்லையும் மறுபடியும் ஒரு தூக்கம் வந்து தேவை இருக்காது. அதே மாதிரி ரொம்ப ஒரு ஸ்ட்ரெ உங்களோட ஜாப் நேச்சர் வந்து ரொம்ப ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு ஜாபாக இருக்குது. காலைல நீங்கள் எட்டு மணிக்கு ஆஃபீஸ்க்கு போகிறீங்க, மத்தியானம் ரெண்டு மணி வரைக்கும் பயங்கர மீட்டிங்ஸு, வேலை செய்கிறது அவ்வளோ பயங்கர ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு ஒரு இருபது நிமிஷம் வந்து ஒரு ரெஸ்ட் எடுத்துக்கிறது நல்லது. ஆனால் மார்னிங் வீட்டு வேலைகளை மட்டும் முடிச்சுட்டு எட்டு மணிக்கு எந்திரிச்சிட்டு திரும்பி மத்தியானம் தூங்குவேன் அப்படிங்கிறவங்களுக்கு தூக்கம் தேவையில்லை. அதனால நீங்கள் எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறீங்க, உங்களோட நைட்டு தூக்கம் எவ்வளோ இருக்குது, இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் நீங்கள் பகலில் நேப் எடுக்கிறது. ஏன்னா நேப் எடுக்கணும், நேப் எடுத்தால் நம்மளுக்கு ரொம்ப நல்லதுன்னு தெரிஞ்சிருக்கும். ஆனால் அந்த நேப் யாருக்கு தேவை யாருக்கு தேவையில்லைன்னு தெரியாமல் நம்ம நிறைய பேர் என்ன பண்ணிடுறோம், வெயிட் கெயின் ஆகிட்டே இருக்குது. நிறைய லேடிஸ் பார்த்துருக்கேன், உங்களுக்கு பீரியட்ஸ் டைம்ல என்னன்னா பயங்கர ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு பீரியட்ஸாக இருக்கும், நிறைய மூட் ஸ்விங்ஸ் இருக்கும். அந்த நேரத்தில் ஒரு நேப் எடுக்கிறீங்க அப்படின்னா that's completely okay. ஆனால் அந்த பழக்கமே வந்து ரெகுலராக டெய்லி பேசிஸில் நீங்கள் எடுத்துக்க வேண்டாம். தினம் தினம் நம்ம தூங்குவதும் நம்ம உடலுக்கு நல்லது. நைட்டு தூங்கினா, பகலில் தூங்கினா வெயிட் கெயின் ஆகிட்டே தான் இருக்கும், வெயிட்டு குறையாது. ஆல்ரெடி நீங்கள் ஏதாவது ஒரு வெயிட் லாஸ் ப்ராசஸில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக பகல் தூக்கம் வேண்டாம், திரும்பி உங்களுக்கு வெயிட் கெயின் பண்ணும். ஏன்னா என்கிட்ட ஒரு பேஷண்ட்ஸ் வந்திருந்தாங்க, ஒரு மூணு மாதம் நல்லா ஒரு வெயிட் லாஸ் பிளான் எடுத்திருந்தாங்க. ஒரு ஃபைவ் கேஜி தான் வெயிட் லாஸ் ஆனாங்க. அவங்கள்ட்ட இந்த ஒரு கெட்ட பழக்கம் என்ன அப்படின்னா பகலில் தூங்குறது. எனக்கே தெரியாமல் நான் தூங்கிடுறேன் அப்படிங்கிறாங்க. அவங்கள்ட்ட நான் சொன்ன ஒரே விஷயம் தான், நீங்கள் எந்த மாதிரியான ஒரு வெயிட் லாஸில் நீங்கள் இருந்தாலுமே பகல் தூக்கம் தூங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெயிட் லாஸ் ஆகாது. வெயிட் லாஸ் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணுறீங்க, பகலில் நான் தூங்குவேன்னு சொல்லி தயவு செய்து தூங்காதீங்க. பகல் தூக்கம் வெயிட் கெயின் பண்ணும், வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப்பே பண்ணாது. நன்றி.